வலங்கைமான் புறவழிச்சாலை அமைப்பதற்கான பணி இந்த ஆண்டே தொடங்கப்படும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு தெரிவித்துள்ளார். சட்டசபை கேள்வி நேரத்தில் உறுப்பினர்களின் கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், வலங்கைமான் நகரத்தை சுற்றி புறவழிச்சாலை அமைக்க ரூபாய் மூன்று புள்ளி பதினான்கு கோடி செலவிட்டு தற்போது வரை அதற்கான நிலம் எடுப்பு பணி நிறைவடைந்துள்ள நிலையில் ஒன்று புள்ளி பதினேழு கோடி கேட்டு நிதித்துறைக்கு கோரிக்கை அனுப்பியுள்ளோம். எனவே இந்த ஆண்டே வலங்கைமான் புறவழிச்சாலை அமைப்பதற்கான பணியை தொடங்க அரசு முன்வரும் என தெரிவித்தார். திருச்செங்கோடு குமாரபாளையம் சாலையில் ரயில்வே பாலத்திற்கான டி பி ஆர் தயாராகி வருவதாகவும், தமிழகத்திலேயே நாமக்கல் மாவட்டத்தில்தான் அதிகமாக நான்கு வழிச்சாலை பணி நடைபெறுவதாக கூறினார்.
மாண்புமிகு அம்மா அவர்கள் வலங்கைமானுக்கு புறவழிச்சாலையை அறிவித்தார்கள். அதற்கு நிலம் எடுக்கிற பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை மூன்று புள்ளி ஒன்று நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நிலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று புள்ளி ஏழு நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்தால் முழுமையாக நிலம் எடுக்கிற பணி முடிந்துவிடும். அந்த அளவில் அந்த நிதியை உடனடியாக ஒதுக்கி அந்த பணியை தொடர வேண்டும் என்று வேண்டுவதோடு, புறவழி சாலை அமைக்கும் வரை திருவாரூர் நெடுஞ்சாலை கோட்டத்திற்கு உட்பட்ட மாநில நெடுஞ்சாலை எண் அறுபத்தி ஆறில் வலங்கைமான் குடமுரு குடமுருட்டி ஆற்றிலிருந்து தொழுவூர் ஊராட்சி செம்மங்குடி வரை பழுதடைந்துள்ள சாலையை உடனடியாக சரி செய்து செம்மைப்படுத்தி தருவதற்கு மாண்பு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என்பதனை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிட்டதைப் போல அது முக்கியத்துவம் கருதி தான் இன்னும் கூடுதலாக ஒன்று புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய்க்கு அஹ், நிதித்துறைக்கு அனுப்பியிருக்கிறோம். அது உடனே அந்த பணத்தை பெற்று நில எடுப்பு எடுக்கப்பட்டு இந்த ஆண்டே அந்த பணியை தொடங்குவதற்கு அரசு முன்வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.